அப்ப ஜும்மாவுடைய நாள் வந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு ரக்காத்து தொழுகையை, வழக்கமாக தொழுகிற லொஹருடைய நான்கு ரக்காத்து தொழுகையை இரண்டு ரக்காத்தாக மாற்றி அன்றைக்கு மக்களுக்கு தேவையான உபதேசங்கள், ஈமானுக்கு தேவையான, தக்வாவுக்கு தேவையான, மறுமைக்கு பயனுள்ள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு உபதேசங்களை ஜும்மாவுடைய நாளிலே செய்கிறார்கள். அந்த காரணம் என்ன? அது உலக அழிவு நாளாக இருக்கலாம், அது கடைசி ஜும்மாவாக கூட இருக்கலாம். அல்லாஹ் நாடி உலக அழிவு நாள் வெள்ளிக்கிழமையாக இருந்து அந்த வெள்ளிக்கிழமை நாம் இபாதத்து செய்கிற நிலையில் அந்த வெள்ளிக்கிழமை வர வேண்டும் என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக்கி வைத்திருந்தார்கள். இங்கே நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை நாள் வந்தால் அந்த நாள் உலக அழிவு நாளுக்குரிய நாள் என்பதற்காக குளித்து புத்தாடை அணிந்து நறுமணங்களை எல்லாம் பூசி அல்லாஹ்வுடைய பள்ளியில் முதல் சஃபிலே வந்து அமர்ந்தால் அவர்களுக்குரிய கூலி, இரண்டாவது சஃப் இரண்டாவது நபர்களுக்குரிய கூலி, இப்படி ஒரு பெருநாளை போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தினத்தை சொன்னார்கள்.